பிஜிடிஆர்பியில் யூனிட் 2ல் தேசிய ஒருமைப்பாடு என்ற தலைப்பு இருக்கும். தேசிய ஒருமைப்பாட்டு தினம் நவம்பர் 19ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. நேஷ்னல் இன்டகிரேஷன் டே. இத்தினமானது இந்தியாவின் முதலாவது பெண் பிரதமரான இந்திரா காந்தியின் பிறந்த நாளை குறிக்கும் வகையில் நவம்பர் 19ஆம் தேதி அன்று கொண்டாடப்படுகிறது. தேசிய ஒருமைப்பாட்டு தினத்தை கொண்டாடுவதின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கப்படும்போது, நாடு முழுவதும் ஒற்றுமையை பரப்புவதாகும். மேலும் நவம்பர் 19ஆம் தேதி முதல் நவம்பர் 25ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் குவாமி ஏக்தா வாரம் அல்லது தேசிய ஒருமைப்பாட்டு வாரம் நாடு முழுவதும் அனுசரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதனால் தேசிய ஒருமைப்பாட்டு தினம் அப்படின்னு கேட்டாங்கன்னா நவம்பர் 19. என்ன நோக்கம் என்று வினா கேட்கப்படும் போது நாடு முழுவதும் ஒற்றுமையை பரப்புவது என்றும், மேலும் யாருடைய பிறந்த நாளை தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா முன்னாள் பாரத பிரதமரான இந்திரா காந்தி அம்மையார். மேலும் தேசிய ஒருமைப்பாட்டு வாரம் அனுசரிக்கப்படக்கூடிய வாரம் நவம்பர் 19 முதல் 25 வரை என்பது சரியான விடை.